அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி அ.இ.அ.தி.மு.க.வின் பல்வேறு அமைப்புகளுக்கான புதிய உறுப்பினர் சேர்ப்பு முகாம்கள் தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்களால் ஈர்க்கப்பட்டுள்ள லட்சக்கணக்கான மாணவ மாணவிகள், இளைஞர்கள், பெண்கள் உள்ளிட்டோர் மிகுந்த ஆர்வத்தோடு அ.இ.அ.தி.மு.க.வில் புதிய உறுப்பினர்களாக இணைந்து வருகின்றனர். அரியலூர் மாவட்ட கழக மகளிர் அணி சார்பில் கீழப்பழூரில் நடைபெற்ற உறுப்பினர் சேர்க்கை முகாமை அமைச்சர் திரு ஆர் வைத்திலிங்கம் தொடங்கி வைத்தார். கழகத்தில் தங்களை இணைத்துக் கொள்ளும் பெண்களுக்கு அமைச்சர் உறுப்பினர் படிவங்களை வழங்கி வரவேற்றார். ஈரோடு புறநகர் மாவட்ட கழக மகளிர் அணி சார்பில் பவானி பேருந்து நிலையம் அருகே உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. அமைச்சர் திரு தோப்பு என் டி வெங்கடாச்சலம் முன்னிலையில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். விருதுநகர் மாவட்டம் அழகியநல்லூர் கிராமத்தில் மாவட்ட மகளிர் அணி சார்பில் நடைபெற்ற உறுப்பினர் சேர்க்கை முகாமில் நூற்றுக்கணக்கான பெண்கள் தங்களை அ.இ.அ.தி.மு.க.வில் ஆர்வத்துடன் இணைத்துக் கொண்டனர். நீலகிரி மாவட்டம் உதகையில் நடைபெற்ற உறுப்பினர் சேர்க்கை முகாமில் ஏராளமான பெண்கள் ஆர்வத்துடன் தங்களை அ.இ.அ.தி.மு.க.வில் இணைத்துக் கொண்டனர். ராமநாதபுரத்தில் கழக மகளிர் அணி சார்பில் நடைபெற்ற உறுப்பினர் சேர்ப்பு முகாமில் அமைச்சர் டாக்டர் எஸ் சுந்தர்ராஜ், கழக மகளிர் அணி செயலாளர் திருமதி சசிகலா புஷ்பா எம்பி உள்ளிட்டோர் பங்கேற்று விண்ணப்பங்களை வழங்கினர். பெரம்பலூர் மாவட்ட மகளிர் அணி சார்பில் பெரணி பகுதியில் நடைபெற்ற புதிய உறுப்பினர் சேர்ப்பு முகாமில் ஏராளமான பெண்கள் தங்களை கழகத்தில் இணைத்துக் கொண்டனர்.